சென்னை அண்ணாநகரைச் சேர்ந்த டாக்டர் பாலமுருகன் தனது மனைவி மற்றும் 2 மகன்களுடன் வீட்டில் தூக்கில் தொங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடன் கொடுத்த முக்கியஸ்தர்கள் மிரட்டியதால் தற்கொலை செய்திருக்கலாம் என சந்தேகப்படும் நிலையில் பெண் டாக்டர் ஒருவர் மர்மமான முறையில் இறந்துள்ளார். தமிழக-கேரள எல்லையில் உள்ள பாறசாலை கொற்றாமம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆதர்ஷ், சாஃப்ட்வேர் என்ஜினியர். இவரது மனைவி சௌமியா பல் டாக்டர். 31 வயது நிரம்பிய சௌமியா டாக்டர் படிப்பை முடித்ததும் சொந்தமாக கிளினிக் துவங்க திட்டமிட்டார். பல் மருத்துவம் பார்க்க உபகரணங்கள் வாங்க நிறைய செலவாகும் என்பதால் மருத்துவமனையில் வேலைக்கு செல்ல முடிவெடுத்தார். பல ஆண்டாக வேலை தேடியும் நல்ல வேலை அமையவில்லை. 5 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்தது. குழந்தையும் இல்லை. 2 விஷயங்களும் சௌமியா மனதை ஆட்டி படைத்தன. விரக்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் கணவன் மனைவி இருவரும் வழக்கம் போல தூங்கச் சென்றனர். இன்று அதிகாலை கணவன் ஆதர்ஷ் திடீரென கண் விழித்தார். படுக்கையில் சௌமியா இல்லை. பாத்ரூமுக்கு சென்று பார்த்தார். கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்தார். கை மணிக்கட்டும் கத்தியால் அறுக்கப்பட்டு ரத்தம் வழிந்து கொண்டு இருந்தது. சௌமியாவை திருவனந்தபுரம் மருத்துவமனையில் கணவர் அட்மிட் செய்தார். ஆனால் சௌமியா ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். வேலை கிடைக்காத விரக்தியில் இருந்த சௌமியா தற்கொலை செய்து கொண்டதாக கணவர் சொன்னார். ஆனாலும் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தடவியல் நிபுணர்கள் வீட்டுக்கு வந்து தடயங்களை சேகரித்தனர். ஆனால் கழுத்து மற்றும் கை மணிக்கட்டு இரண்டும் ஆழமாக வெட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி சௌமியா பெற்றோர் சந்தேகத்தை கிளப்பினர். நேர்மையான முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என போலீசாரிடம் மனு விடுத்துள்ளனர். சம்பவம் நடந்தபோது வீட்டில் டாக்டர்கள் சௌமியாவும் அவர் கணவரும் மட்டுமே இருந்துள்ளனர். அதனால் கணவர் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளவோ அல்லது மொத்தமாக நிராகரிக்கவோ முடியாது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததும் அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணை மேற்கொள்ளப்படும். இப்போதைக்கு தற்கொலையா அல்லது கொலையா என எல்லா கோணங்களிலும் விசாரணை மேற்கொள்ளப்படும் என போலீஸ் அதிகாரிகள் கூறினர்.